கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பல விதங்களிலே அவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறதை காண முடிகிறது. பல விதங்களிலே நாம் கண்ணீர் வடிக்கிறோம். கண்களிலிருந்து வருவதுதான் கண்ணீர் அல்ல, நம்முடைய மனதில் ஆத்துமாவில் உடைக்கப்பட்டு அழுவதும் கண்ணீர் தான். இன்றைக்கு நீங்கள் உங்கள் கண்களிலே கண்ணீர் வடிக்காமல் உங்களுடைய உள்ளான ஆத்துமாவிலே, உங்களுடைய உள்ளான ஆத்துமாவிலே வேதனைப்பட்டு உங்கள் ஆத்துமா கண் கலங்கி கொண்டிருக்கிறதை தேவன் பார்க்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி, நம்முடைய இருதயத்திலே காணப்படுகிற வேதனைகளை, நம்முடைய ஆத்துமாவிலே காணப்படுகிற வேதனைகளை தேவன் அறிந்தவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லோருக்கும் முன்பாக சிரித்து பேசி கொண்டிருக்கிறோம். மேலே எல்லோருக்கும் முன்பாக சிரித்து பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம உள்ளத்திலோ, நம்முடைய இருதயத்திலோ, நம்முடைய ஆத்மாவிலோ ஒரு கலக்கத்தோடு, ஒரு நடுக்கத்தோடு, ஒரு கவலையோடு, ஒரு வேதனையோடு, கண்ணீரோடு கூட நாம் தேவ சமூகத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். அதை உலக பிரகாரமான மனிதர்கள் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் அதை அறிந்தவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, வாசித்து பாருங்கள். சங்கீதம் 94வது சங்கீதத்தில், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்பதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். 94:19 என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என்னை தேற்றுகிறது என்பதாக சொல்லுகிறார். ஆம், நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற விசாரங்களை, நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற வேதனைகளை, நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற பலவிதமான துன்பங்களை தேவன் அறிந்து நமக்கு ஆறுதலை உண்டாக்குறாராம், ஆறுதல் தராராம். கவலைப்படாதப்பான்னு தேவன் நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் 37வது சங்கீதம் 4வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று சொல்லி. வாயை திறந்து ஜெபம் பண்ணுறது தான் ஜெபம் இல்லைங்க. நம்முடைய இருதயத்திலிருந்து நீங்கள் வாயே திறக்க தேவையில்ல, மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, ஏசப்பா இது நடந்தால் நல்லா இருக்குமே, இது கிடைத்தால் நல்லா இருக்குமே, இது என் வாழ்க்கையில் அப்படியே நடந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், இதெல்லாம் எப்போ ஏசப்பா என் வாழ்க்கையில் கிடைக்கும், இதெல்லாம் எப்போ ஏசப்பா என் வாழ்க்கையில் நடக்கும்னு சொல்லி நீங்கள் இருதயத்தில் பேசி கொண்டிருக்கிறதை கூட கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார். ஒரு மனுஷனை போல நம் தேவன் அல்ல.
மனுஷன் முகத்தை பார்க்கிறான். மனுஷன் நீங்கள் வெளிப்படையாய் பேசுகிற சத்தத்தை மனுஷரால் கேட்க முடியும். ஆனால் நீங்கள் உள்ளத்திலே பேசுகிற சத்தத்தை என் தேவனாகிய கர்த்தரால் கேட்க முடியும். நீங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் பேசிக்கொண்டிருக்கிறீங்களே, இப்படிப்பட்ட காரியங்கள் என் வாழ்க்கையில் நடந்தால் நன்றாக இருக்குமே, இப்படிப்பட்ட காரியங்கள் என் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று சொல்லி இருதயத்தில் வேதனையோடு, பாரத்தோடு, கண்ணீரோடு, கலக்கத்தோடு இருதயத்தில் வேண்டுதல் பண்ணுகிறீங்களே, அந்த இருதயத்தின் வேண்டுதல்களை தேவன் உங்களுக்கு அருள் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார், கொடுப்பார். இருதயத்தில் நீங்கள் நினைக்கிறத, இருதயத்தில் நீங்கள் வேண்டிக் கொள்கிறத கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. வாசித்து பாருங்கள். சங்கீதம் 21வது சங்கீதம் 2ஆம் வசனத்தில், அவருடைய மனவிருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தள்ளி அவனுடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். ஏங்க, நம்முடைய உதட்டிலேருந்து விண்ணப்பம் செய்வோம் பார்த்தீங்களா? உதடுகளின் விண்ணப்பத்தை முதலாவது பார்த்தோம். இருதயத்தின் விண்ணப்பத்தை, இருதயத்தின் வேண்டுதல்களை தேவன் அருள் செய்வார் என்று சொல்லி, இப்போது நம்ம உதடுகளிலே செய்யப்படுகிற விண்ணப்பம். சில வேளைகளில் நம்ம வாயை முனவிக்கொண்டே இருப்போம். நம்ம வாயை திறக்காதபடி வாயில் முனவிக்கொண்டே இருப்போம், புலம்பிக்கொண்டே இருப்போம். அதையெல்லாம் கர்த்தர் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார், உற்று கவனித்து கொண்டிருக்கிறார். உங்கள் உதடுகளின் விண்ணப்பத்தை கர்த்தர் தள்ளாதிருக்கிறார். மனிதர்கள் வேண்டுமானாலும் உங்கள் உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளிவிடலாம், இருதயத்தின் வேண்டுதல்களை தள்ளிவிடலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் உதடுகளின் விண்ணப்பத்தை தேவன் கேட்கிறவராக இருக்கிறார். அன்னாளும் அப்படிதான் தேவ சமூகத்தில் போய் விண்ணப்பம் பண்ணாங்க. உதடுகளை தேவனுக்கு முன்பாக அசைத்து கொண்டிருந்தாங்க. உதடுகளினால் விண்ணப்பம் செஞ்சாங்க. கர்த்தர் அன்னாளின் ஜெபத்தை கேட்டு தேவன் சாமுவேலை கொடுத்தார். இன்னைக்கு எதை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? எதை குறித்து கண் கலங்கி கொண்டிருக்கிறீங்க? ஏன் ஆண்டவரே இந்த வாழ்க்கை, ஏன் ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, இவ்வளோ கஷ்டமான ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்து தான் ஆகணுமா? இவ்வளோ ஒரு அவமானமான வாழ்க்கை நான் வாழ்ந்து தான் ஆகணுமா? இப்படி ஒரு அசிங்கமான வாழ்க்கையை நான் வாழ்ந்து தான் ஆகணுமா? ஏசப்பா, இந்த வாழ்க்கை வாழ என்னால் பிடிக்கலை என்று சொல்லி சோர்ந்து போய் இருக்கிறேன் சகோதரியே, உங்கள் உள்ளத்திலே இருக்கிற விசாரங்களை, உங்கள் ஆத்துமாவிலே இருக்கிற கவலைகளை, உங்கள் இருதயத்திலே காணப்படுகிற மன குமுறல்களை தேவன் அறிந்திருக்கிறார். அவைகளின்படி தேவன் உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒரு நாளும் ஒருபோதும் சோர்ந்து போகாதிருங்கள்.
மனிதனோ முகத்தை பார்க்கிறார், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். நீங்கள் ஒரு ஏழைன்னு சொல்லலாம். நான் ஒரு ஏழை ஆண்டவரே, நான் ஒரு படிப்பறிவற்ற ஆண்டவரே, எனக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்திருக்கிறேன், என்னை யாருமே கண்டுக்க மாட்றாங்க, என்னை யாருமே நேசிக்க மாட்றாங்க, யாருமே எனக்கு உதவி செய்ய மாட்றாங்க, நான் தனித்து விடப்பட்டவனாய் காணப்படுகிறேன். என் வாழ்க்கையில் நான் என்ன செய்ய போகிறேன் என்பதற்கு தெரியலை. என் கூட பிறந்தவங்க எனக்கு உதவி செய்ய இல்லை, என் நண்பர்கள் உதவி செய்யறதுக்கு இல்லை, என்னை சுற்றிலும் இருக்கிற எந்த மனிதர்களும் எனக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்கள் யாரும் இல்லை. நான் தன்னந்தனியாக தவித்து கொண்டிருக்கிறேன்ப்பா, திக்கற்று கிடக்கிறேன்ப்பா, எந்த திசையில் போகணும்னு தெரியாதபடி திக்குமுக்காடி கொண்டிருக்கிற ஆண்டவரே, என் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை நீங்கள் கொடுப்பீங்களான்னு கேட்கலாமா? என் வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியை நீங்கள் கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்கலாமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லோராலும் கைவிடப்பட்டு, எல்லோராலும் மனவேதனை அடைந்து, எல்லோராலும் உரிய உள்ளம் உடைக்கப்பட்டு, உங்கள் உள்ளத்தில் இருக்கிற விசாரங்களோடு கூட தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்கள் உள்ளத்தில் காணப்படுகிற விசாரங்களை தேவன் அறிந்தவராக இருக்கிறார். உங்கள் இருதயத்தில் காணப்பட்ட வேண்டுதல்களை தேவன் அறிந்தவராக இருக்கிறார். உங்கள் உதடுகளின் விண்ணப்பத்தை கர்த்தர் அறிந்தவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். அவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். கலங்காதிருங்கள். உங்கள் மன விருப்பத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்கள் மனதின் விருப்பங்களை எல்லாம் தேவன் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதிருங்கள். யெகோவா தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாளிலே உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். இந்த நாளிலே உங்களை மேன்மையாக வைப்பார். இந்த நாளிலே நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். இந்த நாளிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த நாளிலே உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் வந்து சேரும். இந்த நாளில் வரவேண்டிய பணங்கள் வந்து சேரும். கவலைப்படாதிருங்கள். மகிழ்ச்சியோடு நாம் தேவனுக்கு ஆராதனை செலுத்துவோம். அன்பின் ஆண்டவர், இந்த வேலைக்காய் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்களை தேவனாகிய கர்த்தர் செய்வீராகன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமான காரியங்களை செய்கிற கர்த்தராய் நீர் இருக்கிறபடினாலும் உம்மை துதிக்கிறோம். ஒருவரையும் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடாதவராய் இருக்கிறபடினாலும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஏசப்பா, இந்த நாளில் கூட ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற வேதனைகளை, ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற கவலைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. இருதயத்தின் வேண்டுதலை கேளுங்க ஆண்டவரே. அவங்கள் உதடுகளின் சத்தத்தை கேட்டு அவங்களுக்கு பதில் கொடுங்க. ஒருபோதும் ஒரு நாளும் கைவிடாதபடிக்கு கர்த்தர் அவர்களை ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் வழிநடத்த போகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனே, தேவனே, நீர் ஒருபோதும் ஒரு நாளும் கைவிட மாட்டீங்கப்பா. அவங்களுடைய மனசில் காணப்படுகிற மன விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றுங்கப்பா. இருதயத்தில் காணப்படுகிற வேண்டுதல்கள் எல்லாம் கர்த்தர் கேட்டு அற்புதம் செய்வீராக ராஜா. தேவன் தாமே ஒருவரையும் ஒருபோதும் கைவிடாதபடிக்கு நீர் நடத்தப் போகிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவாதி தேவன் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பீராக. தேவாதி தேவன் ஒவ்வொருவரும் வழிநடத்துவீராக. உமது கரம், உமது கிருபை, உமது இரக்கம், உமது தயவு ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
ஜீவனுள்ள தேவன் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்க போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, அந்த நாள் முழுதும் ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைங்க, ஒவ்வொருடைய வேதனைகளையும் மாற்றுங்க, ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற பாரங்களை, காயங்களை, மனபாரங்களை, மனகாயங்களை நீர் ஆற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கீலேயாத்தின் பிசின் தைலம் இல்லையோ, ரணவைத்தியனும் இல்லையோ என்று சொல்லி கேட்டீரே. நீர் பிசின் தைலமாக இருந்து ரணவைத்தியராக இருந்து ஒவ்வொருடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வை உண்டாக்குங்க. நீங்கள் தான் தீர்வை உண்டாக்க முடியும். நீங்கள் தான் எங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை உண்டாக்க முடியும். சேனைகளின் கர்த்தர் எங்களுக்கு அற்புதங்களை செய்வீராக. சேனைகளின் கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.